தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை மாணவர்களுக்கு உங்களோட வினாத்தாள்ல வர நூற்றாண்டு தசாப்தம் சம்பந்தமான வினாக்களுக்கு இலகுவாக விடையளிக்கிற எப்படி, அதாவது இரண்டு முறை இரண்டுமே இலகுவான முறையா இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் இப்ப போட்டில் எழுதுற அந்த மூன்று ஆண்டுகளையும் பாருங்க. மூன்றுமே மூன்று வகையான ஆண்டுகள். இந்த மூணு வினாக்களை உங்களால செய்ய இயலும்னா உங்களுக்கு ஆஹ் நூற்றாண்டு தசாப்தத்துல என்ன ஆண்டு வந்தாலும் இலகுவாக செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கும். தெளிவாக கவனிங்க. என்ன முதலாவது ஆண்டு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நம்ம இப்ப இருக்கிற ஆண்டு. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபது, அடுத்தது இரண்டாயிரம். இந்த மூன்றுமே மூன்று வகையான, இது வகை ஒன்று, இது வகை ரெண்டு, இது வகை மூன்று. முதல்ல அந்த வகை நமக்கு ஒரு ஆண்டை தந்தா அது என்ன வகைங்கிறத இனங்காண நம்ம தெளிவாக கவனிங்க. மூன்று வகையா பிரிச்சு நம்ம செய்ய போறோம். அப்ப அதுல வகை என்னன்னு நமக்கு இனங்காணணும். அப்பதான் நம்ம அந்த வகைக்குரிய செய்கை வழிக்குள்ளால போகலாம். வகை இனங்காண்டு அப்படின்னு சொன்னா தெளிவா கவனிங்க. இறுதி இலக்கம் தெளிவாக கவனிங்க. ஒரு ஆண்டிட இறுதி இலக்கம் பூஜ்ஜியம் அல்லாத சந்தர்ப்பம். ஒரு ஆண்டிட நல்லா தெளிவா கேட்டுக்கொள்ளுங்க. ஒரு ஆண்டிட இறுதி இலக்கம் பூஜ்ஜியம் இல்லாம வேற எதுனான ஒரு நம்பர், ஒன்றுல ஒன்று தரக்கும் ஒன்பது வரை எந்த நம்பரா இருந்தாலும் அது வகை ஒன்றா இருக்கும். வகை ஒன்று கவனிக்கக்குள்ள தெளிவாக கவனிங்க. ஒரு ஆண்டை நூற்றாண்டு தசாப்தம் கேள்வி செய்யக்குள்ள ஒரு ஆண்டை உங்கள்கிட்ட தந்துட்டாங்கன்னா நீங்க எந்த வகைன்னு காணணும். வகை காண்றதுக்கு முதல்ல நீங்க செக் பண்ணுவீங்க, இறுதி இலக்கம் பூஜ்ஜியமா இருக்கா இல்லையான்னு பாப்பீங்க. பூஜ்ஜியம் இல்லைன்னு சொன்னா வகை ஒன்று, வேற எதையும் நீங்க பார்க்க தேவையில்லை. முதல்ல நான் வகை எப்படி இனங்கான்னு சொல்லித்தரேன். அடுத்தது அந்தந்த வகையை நீங்க எப்படி செய்யணும்னு சொல்லித்தரேன். இப்ப தெளிவாக கவனிங்க. இது வகை ஒன்றா இருக்க போது என்ன, இறுதி இலக்கம் பூஜ்ஜியம் இல்லாத சந்தர்ப்பம். இப்ப அடுத்த கட்டம், இறுதி ரெண்டு இலக்கங்களுக்குள்ள இது வகை ரெண்டு எப்படி இருக்கும்னா, இறுதி ரெண்டு இலக்கத்துல இந்த இறுதி இலக்கம் மட்டும் பூஜ்ஜியமா இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இறுதி இலக்கம் மட்டும் பூஜ்ஜியம். அப்ப இது பூஜ்ஜியமா உங்களோட கண்ணுக்கு தெரியலையான்னு நீங்க கேட்கலாம். ஏன்டா நான் சொல்றது என்னன்னு சொல்லி, இறுதி இரண்டு இலக்கங்களுள் என்ற வசனம் என்ன, இறுதி இரண்டு இலக்கங்கள்ல இறுதி இலக்கம் மட்டும் பூஜ்ஜியம். இங்க வரால் பூஜ்ஜியமா இருந்தாலும் என்னையா இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. தெளிவா கவனிச்சு கொள்ளுங்க. இறுதி இலக்கம் இறுதி இரண்டு இலக்கங்கள்ல இறுதி இலக்கம் மட்டும் பூஜ்ஜியம். அப்படி இருந்தா அது வகை இரண்டு. இறுதி ரெண்டு இலக்கங்களுமே பூஜ்ஜியம், வகை மூணு. சிம்பிள். திரும்ப ஒரு மூணு வகையும் சொல்லிட்டு போறேன், தெளிவா கவனிங்க. இறுதி இலக்கம் பூஜ்ஜியம் இல்லைன்னா வகை உண்டு. இறுதி இலக்கம் மட்டும் பூஜ்ஜியமா இருந்தா, அதாவது இறுதி ரெண்டு பேர்ல இந்த ரெண்டு இலக்கங்கள்ல இறுதி இலக்கம் பூஜ்ஜியம். திரும்ப சொல்றேன், இதெல்லாம் நீங்க நிறைய பேர் குழம்புற வகை இரண்டுல இறுதி இரண்டு இலக்கங்கள்ல ஒரு பூஜ்ஜியம்னு நான் சொல்லல, இறுதி இலக்கம் பூஜ்ஜியம். கடைசி ரெண்டு பேர்ல இறுதி இலக்கம் பூஜ்ஜியம் இப்படி இருக்க கூடாது. இது பூஜ்ஜியமா இருந்து இப்ப ரெண்டு பூஜ்ஜியம் அப்படி வந்தா ரெண்டாயிரத்தி ரெண்டு இந்த மாதிரி வரக்குள்ள அப்படி நீங்க எடுக்க கூடாது. இறுதி ரெண்டு பேர்ல இறுதி இலக்கம் பூஜ்ஜியமா இருக்கணும். இங்க இறுதி ரெண்டு பேருமே பூஜ்ஜியமா இருக்கணும். மூன்று வகையும் இப்படி நீங்க இனங்கான நீங்க என்ன கேள்வியை செஞ்சு பார்த்தாலும் அது இந்த மூன்று வகைகளுக்குள்ள உள்ளடங்கும். இப்ப அந்தந்த வகையை நம்ம எப்படி செய்கை வழி மூலம் செஞ்சு விட எடுக்கிற தெளிவா கவனிங்க. ஒரு கேள்வி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு வந்துச்சுன்னு சொன்னா அதை நாம செய்ய போகக்குள்ள இதுல வகையை இனங்காணுவோம்.
நான் இறுதி இலக்கத்தை பார்க்கன், வகை ஒன்றுக்குரியது, அதாவது இறுதி இலக்கம் எனக்கு பூஜ்ஜியம் இல்ல, வகை ஒன்று. இப்ப நான் வகை ஒன்று ஒன்று நான் இனங்கண்டா அதுக்குரிய செய்முறை செஞ்சு விட எடுக்கணும். எப்படி நான் எடுப்பேன்டா, அந்த ஆண்டுகளை நான் இப்படி இரண்டா உடைப்பேன், ரெண்டா பிரிப்பேன். எனக்கு இங்கால பக்கம் வாரது நூற்றாண்டா இருக்கும், இங்கால பக்கம் இருக்கிறது தசாப்தமா இருக்கும். இது நூற்றாண்டு, இது தசாப்தம். இப்ப தெளிவா கவனிங்க, வகையை இனங்காண்டம்னு சொன்னா தெளிவா கவனிங்க, இந்த யாரை பயன்படுத்தி நீங்க வகை கண்டீங்களோ அவரை வெட்டிடுங்க. நீங்க யாரை பயன்படுத்தி வகை கண்டீங்க, இந்த அடிக்கிற இறுதி இலக்கத்தை பயன்படுத்தி லேசா ஞாபகம் வச்சுக்கோங்க. வகை இனங்கண்டா அவரோட வேலை முடியுது, அவரோட வேலை முடிய அவர் அப்படியே வெட்டி விட்டுருங்க. சரியானே? இப்ப வகை ஒன்றுக்குரிய செய்கை வழி நீங்க ரெண்டு சைட்லையும் ஒன்றை கூட்டணும். தெளிவா கவனிச்சு கொள்ளுங்க. திரும்ப ஒருக்கா சொல்றேன், வகையை இனங்கண்டாச்சு, வகை ஒன்றுண்டு, வகை ஒன்றுன்னு தெரிஞ்சா இறுதியால வெட்டி விட்டு போட்டு இரண்டு சைட்லையும் ஒன்றொண்ட கூட்டுங்க. ஆகவே கூட்டுங்க, இருபது மூன்றும் இருபத்தொன்று, இரண்டு மூன்றும் மூணு. அப்ப இப்ப எப்படி விடலுவீங்கன்னா இருபத்தி ஓராம் நூற்றாண்டு மூன்றாம் தசாப்தம். இது வகை ஒன்றுக்குரியது. லேசா ஞாபகம், வகை ஒன்று இனங்கண்டீங்கன்னு சொன்னா அந்த இறுதியால வெட்டி விட்டு போட்டு ரெண்டு சைட்லையும் ஒன்றொண்ட கூட்டுங்க, அவ்வளவுதான். இப்ப அடுத்த வட்டம் வகை ரெண்டுக்குரியால். வகை ரெண்டை நான் எப்படி இனங்காண சொன்னேன், இறுதி இரண்டு இலக்கங்கள்ல இறுதி இலக்கம் மட்டும் பூஜ்ஜியமா இருக்கணும். இதுக்கு என்ன செய்யும், இதே மாதிரி ரெண்டா பிரிப்போம். இப்ப தெளிவா கவனிங்க, வகையை இனம் கண்டுட்டோம், வகை ரெண்டுன்னு இனம் கண்டுட்டீங்க இந்த பூஜ்ஜியத்தை வச்சு. அப்ப வகை ரெண்டுன்னு இனம் கண்டீங்கன்னு சொன்னா நீங்க அடுத்த வட்டம் அதே வேளை இந்த இறுதி இலக்கத்தை வெட்டி விட்டு போட்டு இப்ப என்ன செய்வீங்க, இங்கால ஒன்றை கூட்டுவீங்க, இவரை அப்படியே இறக்குவீங்க, அவ்வளவுதான் விஷயம். தெளிவாக நீங்க வித்தியாசத்தை விலகிக் கொள்ளுங்க. வகை ஒன்றுல என்ன செஞ்சோம், இரண்டுக்கும் ஒன்னு அங்கால இங்காலையும் ஒன்றொண்ட கூட்டினோம். ஆனா இங்கால நம்ம என்ன செஞ்சிருக்கோம் சொன்னா வகை இரண்டுக்கு நூற்றாண்டு பக்கத்துல ஒன்றை கூட்டினோம், தசாப்தத்தை அப்படியே வச்சுக்கோங்க. தசாப்தத்துல எந்த ஒரு மாற்றமும் நீங்க செய்யக்கூடாது. அப்ப இருபது ஒன்றும் இருபத்தி ஒன்று, இங்க இரண்டு. அப்ப இதுக்குரிய விட எப்படி வரும், இருபத்தி ஓராம் நூற்றாண்டு இரண்டாம் தசாப்தமா இருக்கும். சரியா பிள்ளைகள்? அதே போல வகை மூணு தெளிவா கவனிங்க. வகை மூணுக்கு நம்ம கடுமையா யோசித்துட்டு இருக்க தேவையில்ல. வகை மூணு செய்யக்குள்ள எப்போதும் தசாப்தம், இங்க வகை ஒன்று வகை இரண்டுக்கெல்லாம் தசாப்தங்கள் மாறி போகும், கேள்வி செய்யக்குள்ள விளங்கும். ஆனா வகை மூன்றுக்கு வகை மூணு எப்படி இனங்கான்ற இறுதி இரண்டு இலக்கங்களுமே பூஜ்ஜியம். ஆகவே வகை மூன்று, வகை மூணுக்கு எப்போதும் ஞாபகம் வச்சுங்க, தெளிவா சொல்றேன், வகை மூன்றுக்கு எப்போதும் தசாப்தம் பத்து. எப்போதும் தசாப்தம் எத்தனையா இருக்கும், பத்து இருக்கும். இங்க நீங்க வெட்டி விடலாம் தேவையில்ல, லேசா ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்து ஆஹ் இருபதை நீங்க அப்படியே போட்டீங்கன்னு சொன்னா சரி, தெளிவாக கவனிங்க. வகை மூன்றுல எப்போதும் வகை மூன்றுக்கு தசாப்தம் பத்தா இருக்கும், நூற்றாண்டு மாறாது. மூணை ஒப்பிட்டு சொல்றேன், தெளிவாக கவனிங்க. இங்க நீங்க இரண்டு சைட்டையுமே ஒன்றை கூட்டத்தான் வேணும். இங்க நூற்றாண்டு கொண்ட கூட்டுங்க, தசாப்தத்தை அப்படியே மாறாம வச்சுக்கோங்க. இங்க தசாப்தத்துக்கு பத்தை போடுங்க, நூற்றாண்டை மாறாம அப்படியே வச்சுக்கொள்ளுங்க. தெளிவா கவனிச்சு கொள்ளுங்க. சரியான மூன்று வகை இனங்கான்றது சொல்லி தந்துட்டு அதுக்குரிய செய்முறையும் சொல்லி தந்தேன். இப்ப நீங்க என்ன கேள்விகள் எடுத்தாலும், உதாரணத்துக்கு நான் சில கேள்விகள் எழுதுறேன் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. இப்ப இதை எதுக்குள்ளால நான் செய்யணும்? இறுதி இலக்கத்தை பார்ப்பேன். இறுதி இலக்கம் என்ன? பூஜ்ஜியம் இல்ல, வகை உண்டு. அப்ப இந்த மெத்தடுக்குள்ளால நான் செய்வேன். இங்க என்ன இதை பாய்க்கிறோம், இதையும் செய்வேன். எப்படி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு அதை என்ன செய்ய போறேன்? இரண்டா உடைச்சிட்டு இந்த எட்டை வெட்டி விட்டுருவேன். இப்ப இங்காலையும் உண்டை கூட்டுவேன், இங்காலையும் உண்டை கூட்டுவேன். ஆகவே இருபது எத்தனை அறிக்கை போகுது? ஒன்பது ஒன்றும் பத்து அறிக்கை போகுது. சரியா சொல்றது? அதே மாதிரி வேற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபது பல ரெண்டாயிரத்தி பத்து எடுத்தேன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பத்து என்ன செய்வேன்? இறுதி இலக்கம் மட்டும் பூஜ்ஜியம், இறுதி ரெண்டு இலக்கங்களை இறுதி இலக்கம் மட்டும் பூஜ்ஜியம். ஆகவே என்ன செய்வேன்? இதுக்குள்ள கொண்டு போவேன். இந்த மெத்தடை பயன்படுது. அதை பூஜ்ஜியத்தை வெட்டி போட்டு இந்த இருபது இப்படித்தானே வர போகுது. ஏன்னா பூஜ்ஜியத்தை வெட்டிட்டு போட்டு இந்த இருபதோட ஒன்று கூட்டுப்படும், இங்க ஒன்று அப்படியே வருமா, மாத்தக்கூடாது. அதெல்லாம் கவனமா இருங்க. வகை ரெண்டுல நூற்றாண்டு பக்கம் ஒன்று கூடும், தசாப்தம் அப்படியே வரும். அப்ப இருபதோட ஒன்றை கூட்டினா இருபத்தொன்று, இது ஒன்றோட ஒன்றை கூட்டினா எத்தனை வரப்போகுது? சரி, ஒன்றோட ஒன்றை கூட்ட கூட ஒன்று அப்படியே இருக்கணும். இருபத்தி ஓராம் நூற்றாண்டு ஓராம் தசாப்தம். அதே மாதிரி இந்த அறிக்கை ஆயிரத்து தொள்ளாயிரம்ங்கிற ஒரு ஆண்டு. இதை நான் எங்க செய்வேன் சொன்னா ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், இறுதி இரண்டு இலக்கங்களுமே பூஜ்ஜியமா இருந்தா வகை மூன்று. வகை மூணுட எப்போதும் வகை மூன்றுக்கு தசாப்தம் எத்தனை இருக்கும்? பத்து இருக்கும். நூற்றாண்டு மாறாது. அவ்வளவுதான் விஷயம். சிம்பிளா இப்படி எந்த ஒரு ஆண்டு, நிறைய ஆண்டுகளை நீங்க உங்க உங்களுக்கு எடுத்து அதை வகைகளுக்குள்ள கொண்டு பிராக்டிஸ் பண்ணி பாருங்க கட்டாயம். ஆஹ் இன்னொரு முறை ஒன்றும் இருக்கு. அதுல உங்களுக்கு அந்த சிலங்கான விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த கேள்வி செய்யக்குள்ள நீங்க ஒரு கழித்தல் ஒன்றா கழிக்கணும். தெளிவாக நீங்க இதே விஷயங்களை நான் சொல்லித்தரேன். இது இதை வச்சு நம்ம செய்வோம். அது இதோட லேசி. நீங்க எல் நீங்க வகைகளை நீங்க பிரிக்க தேவையில்ல, ஒன்று செய்ய தேவையில்ல, தெளிவா கவனிச்சுட்டீங்க. ஆனா நீங்க அந்த கழிக்கக்குள்ள சரியா கழிச்சிருங்க. உதாரணத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குரிய விடையா நாம் என்ன எடுத்தோம்? இருபத்தோராம் நூற்றாண்டு மூணாம் தசாப்தம் எடுத்தோம். இப்ப நான் இதே இதை வேற மெத்தட்ல செய்ய போனேன்னு சொன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முந்தைய ஆண்டு எடுக்கணும். அதாவது ஒன்றை கழிக்கணும். தார ஆண்டுல இருந்து என்ன செய்யுங்க? ஒன்றை கழிங்க. ஒன்றை கழிச்சிங்கன்னா நாலுல ஒன்று போனா மூன்று, இங்க ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேட்டா அதுக்கு முந்தைய ஆண்டு, அதாவது அதுல இருந்து ஒன்று கழிஞ்சு வார ஆண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செய்யணும். அதாவது எப்படி செய்யணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதுல இருந்து ஒன்றை கழிச்சு போடு, தார ஆண்டுல இருந்து ஒன்றை கழிச்சு போடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இப்ப இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி மூணுல இங்கால பக்கம் என்ன, இந்த இறுதி இலக்கத்தை வெட்டி போட்டு இங்காலையும் ஒன்றை கூட்டணும், இங்காலையும் ஒன்றை கூட்டணும். ஆக இருபது ஒன்று இருபத்தொன்று, ரெண்டு மூன்று மூணு. சரி, அதை விட பாருங்க, அதை விட வரும். வகை ஒன்றை நான் இந்த மெத்தடை பயன்படுத்தி செஞ்சு ஆற்றிருக்கேன். ரெண்டு மெத்தட் உங்கள்கிட்ட ஒன்று வகையா பிரிச்சு செய்யறது இல்லையா, மொத்தமா எல்லாத்துக்கும் இதை செட் ஆக்குறேன். இதுல வந்துகிட்டு நீங்க வகையா பிரிக்க தேவையில்லை.
தார ஆண்டு ஒன்றை கழிச்சு போட்டு அடுத்தது கழிச்சு வர விடைக்கு இறுதி இலக்கத்தை வெட்டி போட்டு ரெண்டு சைட்லயும் ஒன்று ஒன்றா கூட்டுரு. இது எந்த வகைக்கு பாருங்க, வகை ஒன்றுக்கு இது செட் ஆகிட்டு தானே. வகை இரண்டுக்கும் செய்து காட்டேன் பாருங்களா. ரெண்டாயிரத்தி இருபது நான் என்ன செய்யறேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபது எடுப்பேன். ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ஒன்றை கழிப்பேன். இதுல சேலஞ்ச் என்ன, இந்த ஒன்றை கழிக்கிறது. நிறைய பிள்ளைகள் இந்த ஒன்றை கழிக்கிறதுல மிஸ்டேக் விடுவாங்க, அதை மட்டும் செஞ்சிடாங்க. அப்ப பூஜ்ஜியம் கடன் வாங்கினா பத்துல ஒன்று போனா ஒன்பது, ஒன்று இங்க வரும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. என்ன உங்களால ஸ்ட்ரைட்டா கழிக்காம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எழுத ஏழும் குழம்பாம. அப்ப அதை அப்படி எழுதுங்க. முந்தைய ஆண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. தார ஆண்டை விட்டு போட்டு அதுக்கு முந்தைய ஆண்டு எடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எடுத்து அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்ன செய்யும், ரெண்டா பிரிச்சு போட்டு இறுதி இலக்கத்தை வெட்டி விட்டு போட்டு இங்கால ஒன்றை கூட்டு இங்கால ஒன்றை கூட்டு இருபது ஒன்று இருபத்தொன்று ஒன்று ஒன்றும் ரெண்டு. பாருங்க இங்க இருபத்தி ஓராம் நூற்றாண்டு இரண்டாம் தசாப்தம் இரண்டுக்கும் அதை விட வரும். வகை மூன்றுக்கும் நான் தெளிவா சொல்லித்தாரன் கவனிங்க. இணைகள் வகை மூன்று இரண்டாயிரம் என இரண்டாயிரத்துக்கு முந்தைய ஆண்டு யாரா இப்ப இரண்டாயிரம் செய்யக்குள்ள இரண்டாயிரத்தி முந்தைய ஆண்டு ஒன்றை கழிச்சிங்கன்னு சொன்னா இரண்டாயிரத்துல இருந்து இதெல்லாம் இதெல்லாம் இந்த விஷயம் மட்டும் தான் இதை சிக்கல். பிள்ளைகள் குழம்புற என்னன்னு சொன்னா இப்ப அந்த மேட்டுக்கு இந்த மேட்டுக்கும் என்னன்னா இதுல லேசா வகை மூணெல்லாம் வரக்குள்ள லேசா பத்தை போட்டு படிங்க. அதுல பத்தை போட்டு போட்டு என்ன செய்வாங்க, ஆஹ் இந்த இருபதை போட்டுருவாங்க. என்ன நான் என்ன சொல்லி தந்திருக்கேன், வகை மூணு இறுதி ரெண்டு இலக்கமே பூச்சியமா இருந்தா நீங்க என்ன செய்யணும், அந்த மெத்தட்ல செய்யக்குள்ள எப்போதும் தசாப்தம் பத்தா இருக்கும். நூற்றாண்டு பக்கத்துல என்ன செய்யுங்க, நூற்றாண்டு பக்கத்துல எந்த ஒரு மாற்றம் செய்யாம அப்படியே போடுங்கன்னு சொன்னேன். நான் இங்க இப்படி வரக்குள்ளதான் பிள்ளைகள் வந்துகிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது எழுது ஆயிரத்தி தொண்ணூ தொண்ணூத்தி ஒன்பது இப்படி எல்லாம் நிறைய பிள்ளைகள் விடுறேன். தெளிவா கழிக்கணும். ஏன்னா கடன் வாங்கினா ஒன்பது இங்க ஒன்பது ஒன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இப்ப அதுக்கு என்ன செய்யும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டா உடைச்சி போட்டு இறுதியால வெட்டி விடுறேன். இங்காலையும் ஒன்றை கூட்டுறேன், இங்காலையும் ஒன்றை கூட்டுறேன். பத்தொன்பது ஒன்று இருபது, ஒன்பது ஒன்று பத்து. பாருங்க அதை விட வரும். சரியா பிள்ளை? இப்ப ரெண்டு மெதட்ல நாம இந்த விஷயத்தை நூற்றாண்டு தசாப்தத்தை படிச்சிருக்கோம். இப்ப ரெண்டுமே இலகுவான மெதட். அதுல அந்த கழித்தல் மெதட்ல நம்ம செய்யக்குள்ள என்ன செய்யணும், தெளிவா அதை கழிச்சுக்கணும். அந்த ரெண்டாயிரம் அப்படி அந்த இதுகள் வரக்குள்ள நம்ம அந்த கழித்தல்ல மிஸ்டேக் விட வேண்டி வரும். கழித்தல மிஸ் பண்ணினோம்னு சொன்னா அங்கால நம்ம செய்யற விடையும் பிழைக்கும். தெளிவா கவனிங்க. திரும்ப ஒருக்கா ஒரு சம்மரி ஒன்று பார்ப்போம். எப்படி மூன்று வகைகளா பிரிச்சு செய்யறது அது எப்படி உங்களுக்கு தெரியும். இறுதி இலக்கம் பூஜ்ஜியம் இல்லைண்டா வகை உண்டு, இறுதி இலக்கம் மட்டும் பூஜ்ஜியம், இறுதி ரெண்டு பேர்ல இறுதி இலக்கம் மட்டும் பூஜ்ஜியம்டா வகை ரெண்டு, இறுதி ரெண்டு இலக்கம் பூஜ்ஜியம்டா வகை மூணு. வகை ஒன்று எப்படி செய்வீங்க தெளிவா கவனிங்க. வகை ஒன்று இனங்கண்டா இறுதியால வெட்டிட்டு போட்டு ரெண்டு பக்கமுமே ஒன்றண்டா கூட்டுவீங்க. வகை ரெண்டு இனங்கண்டா இறுதியால வெட்டிவிட்டு போட்டு என்ன நூற்றாண்டு பக்கம் ஒன்றை கூட்டுவீங்க, தசாப்தத்தை அப்படியே போடுவீங்க. வகை மூணுன்னு சொன்னா நீங்க வெற்ற உத்தரவுல ஒன்றுமே தேவையில்லை, தெளிவா கவனிங்க. வகை மூன்று இறுதி ரெண்டு இலக்கமுமே பூஜ்ஜியத்தை கண்டா எப்போதும் வகை மூணுக்கு எப்போதும் தசாப்தம் பத்து, நூற்றாண்ட மாறாம அப்படியே போடுங்க. வகை ரெண்டுக்கு தசாப்தம் மாறாது, வகை மூன்றுக்கு நூற்றாண்டு மாறாது. மாற்றங்கள் நீங்க செய்யக்கூடாது.
இது என்ற முறை உண்டு. முறை ரெண்டு என்ன சொல்லி தந்தேன்? உங்களுக்கு என்ன ஆண்டு தந்தாலும் நீங்க வகை ஒன்று, வகை இரண்டு, வகை மூணு எதுவுமே நீங்க பார்க்க தேவையில்ல. அந்த ஆண்டுல இருந்து ஒன்றை கழிச்சு விட்டு போட்டு என்ன செய்யுங்க, இறுதி இலக்கத்தை வெட்டி போட்டு ரெண்டு சைட்லயும் ஒன்றாண்டா கூட்டுங்க. கழிக்கக்குள்ள சரியா கழிச்சிருங்க. அதான் சொல்றேன். ரெண்டாயிரக்கு இந்த இந்த கழித்தல் இந்த கணக்கு செய்யக்குள்ள ஒவ்வொரு கணக்கையும் தெளிவா பாத்தீங்கன்னு சொன்னா விளங்கும். ரெண்டாயிரத்துல ஒன்று கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தெரிஞ்சு விட்டு என்ன செய்யற, அதை ஒன்றை கழிச்சது பிறகு அந்த இறுதி இலக்கத்தை வெட்டி போட்டு இங்காலையும் ஒன்றை கூட்டுங்க, இங்காலையும் ஒன்றை கூட்டுங்க. உங்களுக்கு எந்த மெத்தட் சரியா இருக்கும் அந்த மெத்தட்டை தெளிவா பாவீங்க. இலகுவாக விடளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. இலகுவான சாப்டர் ஒன்று இது. சரியா? அடுத்த வீடியோல சந்திப்போம்.